ரெண்டு பக்கமா அம்மா கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. எதிர்த்தாப்புல நிக்கிறவங்க உள்ள போங்க, அப்படியே வழியை விடுங்க. வேல் கொண்டு வருவாங்க. அந்த காளியம்மன் கோயில் கொஞ்சம் வழியை விடுங்க, போட்டோ விடுங்க. பால்குடம் இருந்த பக்தர்கள் உள்ள போட்டோ வழியை விடுங்க. வாங்க வாங்க, அப்படியே குடத்துல உள்ள வாங்க, அப்படியே தள்ளாம வாங்க. குடம் இல்லாதவங்க இடது கை பக்கம் வாங்க, தள்ளாம போங்க, தள்ளாம போங்க. வாங்க வாங்க. பால் குடம் கொண்டு வரும் பக்தர்களுக்கும் வேல் போட்டு வரும் பக்தர்களுக்கும் வழியை விட்டு நில்லுங்க. தயவு செய்து ரெண்டு பக்கமும் ஓரமா நில்லுங்க. அம்மா, அந்த தேங்காயும் மஞ்சள் துணியை வந்து கையில வச்சுக்கோங்கம்மா. வாங்க, அப்படியே வாங்க வாங்க. தேங்காயும் மஞ்சள் துணியும் கையில வச்சுக்கோங்க. அந்த கூட வர பக்தர்கள் அதை அவுத்து கையில வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அங்க லேட் ஆகும் அவசியம் பண்ண. அதனாலதான் அவுக்க சொல்றது. அங்க போய் அவுத்து இருந்தீங்கன்னா லேட் ஆகும். அவுத்து கையில வச்சுக்கோங்க. கூட வராங்களா அவங்கள்ட்ட கொடுங்க. தேங்காயும் மஞ்சள் துண்டும் கூட வர பக்தர்கள்ட்ட கொடுங்க. வாங்க, அப்படியே வாங்க, நிக்காம வாங்க. குடம் இல்லாதவங்க இடது கை பக்கம் வாங்க. அப்படியே குடத்தை கையில பத்திரமா வச்சுக்கோங்க. பால் கொட்டிடாம. அவ்வளவு தூரம் கஷ்டம். தேங்காயும் அவுத்து கையில வச்சுக்கோங்க. வாங்க, தள்ளாம வாங்க, தள்ளாம வாங்க. அப்படியே தங்களுடைய பொருட்களையும் குழந்தைகளையும் பத்திரமா பார்த்துக்குங்க. கூட்டத்தில் தவற விட்டுறாதீங்க. வாங்க, அப்படியே அந்த மஞ்சள் துணியும் தேங்காயும் வாங்க, உள்ள வாங்க. ஒரு வேலைக்கு 2 பேர் கூட வாங்கப்பா. 10 பேர் அவங்க எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. வாங்க, அப்படியே வாங்க. தேங்காயும் மஞ்சள் துண்டும் அவுத்து கையில வச்சுக்கோங்க. தேங்காயும் மஞ்சள் துண்டும் குடத்து. ஏன்னா அங்க பந்தலுக்கு முன்னாடி சாமி முன்னாடி நின்னா அவுக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனாலதான் அவுத்து கையில வச்சுக்கிட சொல்றது. கையில எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காயும் மஞ்சள் துண்டும் கையில வச்சுக்கோங்க. கூட வரவங்கள்ட்ட கொடுங்க. தேங்காயும் மஞ்சள் துண்டும் அவுத்துங்க. போட்டு அப்படியே தள்ளாம கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அவசியம் பண்றதுக்கு. டக்கு டக்குன்னு குடத்தலாம். ஏன்னா பின்னாடி இன்னும் நிக்குது. பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வரையும் பால்குடம் நிக்குது. வாங்க வாங்க, பந்தலுக்குள்ள வரும்போது அவுத்து கொண்டு கையில வச்சுக்கோங்க. தேங்காயும் மஞ்சள் துண்டும் குடத்துல உள்ளதை அவுத்து கையில வச்சுக்கோங்க. தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். குழந்தைகளையும் ஜாக்கிரதையா பார்த்துங்க.
அந்த வேலு அங்க நிக்கிறவங்கள உள்ள வாங்கப்பா. ஏன் அங்க வெயிலே நிக்கிறீங்க? உள்ள வாங்க படக்குன்னு. அவுக்கிறதுக்கு ஆள் நிறைய நிக்கிறாங்க, உள்ள வாங்க. வேலையை போட்டுக்கோங்க.
வாங்க வாங்க, அந்த வேல் போட்டு ஒரு ஆளுக்கு வழியை விடுங்க தயவு செய்து. ரெண்டு பக்கம் நில்லுங்க, வழியை விட்டு நில்லுங்க, வழியை மறைக்காதீங்க. எதிர்த்தாப்புல நிக்கிறவங்க, அந்த காளியம்மன் சந்தில பால்குடம் எடுத்துட்டு போறவங்களுக்கு தயவு செய்து வழியை விடுங்க. காவல்துறை அவ்வளவு தூரம் சொல்றாங்க, ஒருத்தர் வழியை விட மாட்டேங்க. வழியை விட்டு நில்லுங்க. எதிர்த்தாப்புல காளியம்மன் தெருவுல வழியை விடுங்க. ஈஸியா இருக்கும். வாங்க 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 வாங்க, ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க. நீங்க 5 பேர் 6 பேர் பிடிச்சீங்கன்னா அவங்க கூட கொஞ்சம் தான் வரும் சாமி. வாங்க, அப்படியே வாங்க, தள்ளாம வாங்க, தள்ளாம வாங்க, தள்ளாம வாங்க, அப்படியே வாங்க. வழியை விடுங்க, பக்தர்களுக்கு வழியை விடுங்க. பால் குடம் எடுத்துட்டு வர பக்தர்களுக்கும் வேல் போட்டு வர பக்தர்களுக்கும் தயவு செய்து காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், வழியை விடுங்க. ரெண்டு பக்கம் வழியை. கனிஷ்கான இங்க நிக்கிறாங்க. கனிஷ்கான்னு போட்டிருக்குமா குடத்துல? கனிஷா கனிஷா முன்னாடி. அதனாலதான் அவுத்து கையில வச்சுக்கங்கன்னு சொல்றது. தேங்காய் மஞ்சள் துண்டா அவுத்து கூட வர பக்தர் கையில கொடுங்க. வாங்க வாங்க, வேல் வரட்டும், வழிய விடுங்க. வேல் வரட்டும், வழிய விடுங்கம்மா. யாரும் சாமி பார்க்க முடியாது. வாங்க, அந்த தேங்காய் மஞ்சள் துண்டை அவுத்து கையில வச்சுக்கோங்கம்மா. தேங்காய் மஞ்சள் துண்டை அவுத்து கையில வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். டக்கு டக்குன்னு அவசியம் பண்ணிட்டு குடத்தை கையில கொடுத்துருவாங்க. அவுத்து கையில வச்சுக்கோங்க. கூட ஒரு பக்தத்தை கொடுங்க. தங்களது உடைமைகளை மிகவும் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. இங்க வந்து அவுத்தீங்கன்னா லேட் ஆகும். அதனாலதான் பந்தலுக்கு வெளியிலே அவுத்து கையில வச்சுக்கோங்கன்னு சொல்லுவோம். ஒரு அம்மனுக்கு இந்த வேலை பூரா உள்ள அனுப்பி விடுங்க. தேர்தல் அடிக்கிற முக்கிய அடிக்கிற வேலை பூரா அனுப்பி விடுங்க உள்ள. ஆனா பால் குடம் கொண்டு வர பக்தர்கள் தங்களது குடத்தில் உள்ள தேங்காயும் மஞ்சள் துணியும் அவுத்து கையில வச்சுக்கிறோம். வாங்க, ஒரு குடத்துக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் வாங்க. எல்லாம் அந்த காலையில பக்தர்கள் போறதுக்கு வசதியாக வழியை விட்டு நில்லுங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க நீங்க ஒரு நாளைக்கு. வாங்க, வாங்கம்மா. மஞ்சள் துண்டு தேங்காய அவுத்து கையில வச்சுக்கோங்க. கஷ்டம் இல்லாம இருக்கும் பண்ணிடுவாங்க. இந்த மஞ்சள் துண்டு தேங்காயை அவுத்து கூட வர பக்தர் கையில கொடுங்க. தள்ளாதீங்க. வாங்க, தள்ளாம வாங்க.
நல்லா க்ளோஸ் அப் எடுங்க.
நாலேஜ்.